அழகுலாம் வேண்டாம், அந்த ஒரு விஷயம் இருந்தால் போதும், பையனை அப்படியே இலங்கைக்கே தூக்கிட்டு போயிடுவேன். இந்த மாதிரியா தன்னுடைய வருங்கால கணவர் குறித்து பிக் பாஸ் ஜனனி பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஓப்பனாகவே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம ஜனனி பார்த்தீங்கன்னா தனக்கு எந்த மாதிரியான கணவர் வரணும் அப்படிங்கிற மாதிரியாவும், தனக்கு துணையாக வர்றவர்கிட்ட தான் எதிர்பார்க்கிற விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஆனால் அது இந்த காலத்தில் பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியாவும் ஜனனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே உருக்கமாக ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஜனனி பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸில் வந்துட்டு எழுபது நாட்கள் வந்துட்டு தங்கியிருந்தாங்க. அங்கே தங்கியிருந்தப்போ அவங்களுக்கு ஆதரவாளர்களும் கிடைச்சாங்க, ஹேட்டர்ஸும் கிடைச்சாங்க. பிக் பாஸ் ஷோ மூலியமாக அவங்களுக்கு ஒரு சில பட வாய்ப்புகளும் கிடைச்சிது. விஜயோட நடிப்பில் வெளியான லியோ படத்தில் நடிக்கிற வாய்ப்பும் ஜனனிக்கு கிடைச்சிது. தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கேரக்டரை உணர்ந்து நடித்து ரசிகர்களுடைய கைத்தட்டல்களை அள்ளுனாங்க ஜனனி. பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா இப்போ அவங்க கெரியர்லையுமே பிஸி ஆயிட்டாங்க. இந்த நிலையில தான் தனக்கு வரப்போகிற கணவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ஜனனி பேசின வீடியோவை ரசிகர்கள் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வீடியோவில் ஜனனி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நல்ல பையனாக இருக்கணும், இந்த அழகுலாம் மேட்ரே இல்லை, ஒரு பொண்ணுக்கு உண்மையாக இருக்கிற பையனாக இருந்தால் மட்டும் போதும். உண்மையாக இருக்கிற கணவரோ காதலரோ கிடைச்சா அது கண்டிப்பாக பெரிய விஷயம். அது இந்த காலத்தில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, ஆனால் அந்த மாதிரி கிடைச்சா தூக்குடா அந்த தங்கத்தைன்னு நானே தூக்கிட்டு இலங்கைக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். சீதனையெல்லாம் நான் கேட்க மாட்டேன்ப்பா, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோட வாங்க, இலங்கைக்கு கூட்டிகிட்டு போய் நான் நல்லா உங்களை பார்த்துக்கிறேன். இந்த மாதிரியா ஜனனி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபன்னாக அவங்களுடைய வருங்கால கணவர் குறித்து வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஜனனி சொல்கிறத கேட்டவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நான் அந்த மாதிரி பையன்தாங்க, என்னை இலங்கைக்கு கூட்டிகிட்டு போய் பத்திரமா பார்த்துக்கோங்க ஜனனி. இந்த காலத்தில் அந்த மாதிரி பையன் கிடைக்கிறதுலாம் கஷ்டம், பையன் பையனை சொல்கிறத விடுங்க, பொண்ணு உண்மையாக இருக்கணும் இல்லையா. இந்த மாதிரியா ஜனனியை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் போட்டும் வாங்குறாங்க. திருமண பந்தத்தில் ரெண்டு பேரும் உண்மையாக இருந்தால் தான் அந்த உறவு நிலைக்கும். உண்மையாக இருக்கிறதே இந்த காலத்தில் பெரிய விஷயம் ஆயிடுச்சு. இது எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுமா? இந்த மாதிரியாவும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஜனனிக்கு வரப்போகிற மாப்பிள்ளை நல்லவராக இருந்தால் போதும், எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, ஊரில் இருக்கிற நல்லவங்களாம் வாங்கப்பா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் ஜனனியோட கணவராக நீங்கள் ஆகலாம், உங்களை கண் கலங்காமல் பார்த்துக்கிறதுக்கும் அந்த செல்லம் ரெடி. இந்த மாதிரியாவும் ஜனனியோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் ஜனனி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இலங்கையிலேருந்து வந்தவங்களுக்கே நம்ம தமிழர்கள் வந்துட்டு ஓரளவுக்கு அதிகமான சப்போர்ட் கொடுக்க தான் செய்கிறாங்க. Because of அவங்களுடைய க்யூட்னஸ் அண்ட் அவங்களுடைய அவங்க அந்த இலங்கை தமிழ் பேசுகிறதுக்கே பார்த்தீங்கன்னா அதிகமான ரசிகர்கள் அப்படியே விழுந்துருவாங்க. ஸோ அதே போல் தான் சீசன் த்ரீயில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்லியாவுக்கு வந்துட்டு அதிகப்படியான ரசிகர்கள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க. பட் பிக் பாஸ் ஷோக்கு அப்புறமா லாஸ்லியாவுக்கு ஒரு சில பட வாய்ப்புகள் கிடைச்சாலுமே அவங்களுடைய கெரியர் வந்துட்டு பிரகாசமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரியா கேட்டால் அது கண்டிப்பாக ஒரு வகையான கொஸ்டின் மார்க்கில் தான் வந்துட்டு இருக்குது. பட் ஜனனி அந்த வாய்ப்பை வந்துட்டு பயங்கரமாக தக்க வச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா தோணுது. Because அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல் படமே விஜயோட கிடச்சிருக்கே அண்ட் இன்னும் ஒரு சில படங்கள்ல அவங்க கமிட் ஆகியிருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.